அதனாலதான் எமர்ஜென்சி போட்டோன்னு தூக்கி அடிச்சிருக்கோம் பிரசு கேட்கறாங்க தப்பு நீங்களாங்க அதுக்கு அந்த ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் அஜித் ஜோஷி சொல்றாரு அவரை மீசால கைது பண்ணி நீங்க சந்தோஷம் பண்ணுங்க டிரான்ஸ்பர் தான் நாங்க பண்ணணும் அப்படின்னு ஆனா இங்க இருப்பவர்கள் எல்லாம் மீசால வேறு வேறு காலகட்டத்துல கைதாகி சிறைக்கு சென்றவர்கள் எப்படி நம்முடைய நாடு இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் இதை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அதன் பிறகு பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி காலகட்டத்துல இரண்டு தியரி இருக்குதுங்க ஒண்ணு இந்திரா காந்தி அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி முதன்மை செயலாளர் பி என் அவங்க ஒரு யுஎஸ் அம்பாசிட சொல்கிறாங்க நாங்கள் எதற்கு வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்திய நாட்டுக்கு இந்த பிரதம மந்திரி போன்ற ஒரு தேர்வு சரியாக வராது இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இந்த நாட்டுக்கு அந்தந்த மாநிலத்தில் ஓட்டு போட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மொழி பேசுகிறாங்க அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு எம்பி எல்லாம் வந்து அவங்க பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்கெல்லாம் இந்த நாட்டுக்கு ஒத்து வராது அதனால் மேடம் நினைக்கிறாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு அந்த நாட்டை மூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் யோசித்து கொண்டு இருக்கின்றோம் அதற்காக நாங்கள் யோசிச்சு ஒரு பேப்பர் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க இது யார் எழுதுனாங்கன்னாங்க டி கே பரு ரஜினி பட்டேல் சித்தார் சங்கர் இவங்க தலைமையில் ஒரு குழு போட்டு இன்ஃபார்மலா இந்திரா காந்தி அம்மையார் ஆராய சொல்றாங்க நம்ம நாட்டுல பிரதம மந்திரி முறை வேண்டாம் ஜனாதிபதி முறை வேண்டும் எல்லாரும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போடணும் இன்னைக்கு இவங்க சொல்றாங்க நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போறோம்னு ஒரு குரூப் இந்தியாவில் கிளம்பியிருக்கு அதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அதன் பிறகு அங்கிருந்து யாரோ ஒரு நல்ல மனுஷன் அந்த பேப்பரை லீக் பண்றாங்க அந்த பேப்பர் அங்கிருந்து லீக் பண்ணி இன்டர்நேஷனல ஒரு பெரிய சர்ச்சை ஆனதுக்கு அப்புறம் இந்த ஐடியாவை இந்திரா காந்தி எம்ஐஆர் டிராப் பண்ணிடுறாங்க இதெல்லாம் தாண்டி எமர்ஜென்சி வந்துருச்சு எமர்ஜென்சியில வேற என்ன பண்ணாங்க பாருங்க ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணனும் ஆர்பிஐ கவர்னர் ஏன் அப்பாயிண்ட் பண்ணுங்க ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணா தான் இந்தியாவுடைய மானிட்ரி பாலிசியை கண்ட மேனிபுலேட் பண்ண முடியும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சஞ்சய் காந்தி இந்திரா காந்தியினுடைய பையன் சஞ்சய் காந்தி சொல்றாரு இந்த கே ஆர் பூரி தான் நம்ம வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னரா நாம நியமனம் செய்ய வேண்டும் என்று அதற்கு நம்முடைய சுப்ரமணியம் அவங்க அப்செக்ட் பண்றாங்க அவருக்கு பேங்கிங்னா என்னன்னு தெரியாது அவருக்கு வந்து தெரியாது அவர் கவர்னரா போடுறது பண்ணி கே ஆர் பூரி அவங்களை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னர் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி போட்டுறாங்க அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னா ஆர்பிஐ கவர்னரா மார்த்தி கம்பெனி பேங்க்ல இருந்து பண்ணக்கூடிய வித்ராவல் லிமிட்டை பேங்குக்கு சிறப்பு பர்மிஷன் கொடுத்து ரைஸ் பண்றாங்க ஏன்னா மூணு வருஷமா கம்பெனி கவுத்திட்டாங்களே அதனால இன்னும் பாரோ பண்றக்கான லிமிட் அந்த புது ஆர்பிஐ கவர்னர் வந்ததுக்கு அப்புறம் எவங்க செய்யலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க எமர்ஜென்சியில எந்த அளவுக்கு இந்த நாட்டை வந்து இவங்க வந்து சின்னாபின்னப்படுத்த முடியும் என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் எங்கே இல்லை முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் இந்திரா காந்தி கொண்டு வராங்க இதை நல்லா கேளுங்க நல்லா கேட்கணும் ஒரு ஒரு இந்திய குடிமகன் யாரெல்லாம் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் விரும்புறாங்களோ இந்த முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் எப்படி நீங்க நல்லா கேட்கணும் இந்திரா காந்தி அம்மையார டிஸ்குவாலிஃபை பண்ணியாச்சு அலகாபாத் ஹைகோர்ட்ல பன்னெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கிருஷ்ணயர் அவங்க அவரும் ஃபேவரபுளாக தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு இருபத்தி நான்கு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இப்போதை மேனிப்ளை பண்ணணும் இந்திரா காந்தி அம்மையார் சொல்றாங்க இந்த நாட்டுல நான்கு பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி எக்கக்கூடிய கூடாது அப்படிங்கறதா தேர்ட்டி நைன் தமிழ்மெண்ட் அந்த நான்கு பேர் யாருன்னா பிரதமர் ஜனாதிபதி துணை ஜனாதிபதி ஸ்பீக்கர் இந்த நான்கு பேரை நம்ம தேர்ந்தெடுத்த பிறகு யாருக்கும் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிற அதிகாரத்தை எடுப்பதுதான் முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் அதை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கிறது வியாழக்கிழமை ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பார்லிமெண்ட்ல அதை கொண்டு வர்றாங்க ஏன்னா உங்களுக்கு தான் எமர்ஜென்சி கொண்டாந்தாச்சு பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் இங்க நம்ம ஐயா காரவேந்தன் ஐயா இருக்கிறாங்க நிறைய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சவங்க இருக்காங்க டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் டூ மெஜாரிட்டி வேணுங்கிற பார்லிமெண்ட்டில் இருக்கிற எம்பி எல்லாம் பிடிச்சி சரியில் அடைச்சாச்சு எதிர்க்கட்சியில் அடைச்சிட்டீங்கன்னா டூ தேர்ட் வந்துருமல்ல நூறு பேர் இருக்காங்க முப்பது பேர் ஜெயிலில் அடைச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிறது எழுபது பேர் இருக்காங்க டூ தேர்ட் உங்களுக்கு வந்துருச்சு ஸோ அப்படி பண்ணி பார்லிமெண்ட்டை கூட்டுறாங்க அந்த அன்னைக்கு ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு லா மினிஸ்டர் ஹெச்ஆர் கோக்லே இந்த தேர்ட்டி நைன் தம்மன் கொண்டு வர அந்த நான்கு பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி எக்கக்கூடாது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பாராளுமன்றம் அந்த பில்ல பாஸ் பண்ணு ஆக்டா மாறுதுங்க பில்ல பாஸ் பண்ணது கையெழுத்து போலீங்க சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திரம் அப்ப உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாம் பாஸ் பண்ணணும் தமிழ்நாடு கர்நாடகா கேரளா இவங்க எல்லாம் பாஸ் பண்ணணும் வியாழக்கிழமை பார்லிமெண்ட் கொண்டு வந்தாச்சு வெள்ளிக்கிழமை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணியாச்சு சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது காங்கிரஸ் கட்சிகள் ஆளுகின்ற பதினேழு மாநிலத்தில் விசித்திரமா சட்டசபை கூடு

ஜனாதிபதி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு டைப் அடிக்கிறாங்க இது வந்து ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏன்னா ஆகஸ்ட் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சுப்ரீம் கோர்ட்ல இந்திரா காந்தி அம்மையாருடைய கேஸ் அப்பீலுக்கு வருது இந்த நியாயத்தை பார்த்துருக்கீங்களா வியாழக்கிழமை பார்லிமெண்ட் வெள்ளிக்கிழமை பாசிங் சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஜனாதிபதி கையெழுத்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு பிரிண்டிங் ப்ரெஸ் ஓப்பன் பண்ணி பிரிண்ட் அடிக்கிறாங்க கெசட் நோட்டிஃபிகேஷன் காரணம் திங்கக்கிழமை அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கவர்மெண்ட் அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்லுவாருன்னா பாராளுமன்றத்தில் போட்டுவிட்டோம் உச்ச நீதிமன்றத்தை அருகதை இல்லை என்று சொல்வதற்காக ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் யாராவது அரசியலமைப்பு சட்டம் என்கிற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லைன்னா அது காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி நம்ம பேசிட்டே போலாம் இன்னும் நிறைய கதை கதைகளாக கதை கதைகளாம் நம்ம பேசிட்டே போலாங்க பண்ணது எல்லாமே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அரசு பண்ணாங்க இருபத்தி ஒரு மாதத்துல ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அதுல தலைவர் இருக்கிறான் வேற வேற பகுதியில் ஏன்னா இவங்க யாருக்குமே தெரியாது இவங்க யாருக்குமே தெரியாது எப்போ வெளியே வருவாங்க அதை பத்தி நான் கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன் அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படி ஒன்பது ஹைகோர்ட் தைரியமான நீதிபதிகள் இருக்கிறாங்க ஒன்பது உயர் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றம் சொல்றாங்க இவர்கள் எல்லாம் கைது செய்தது தவறு கார்பஸ் போட்டீங்கன்னா இந்த டிடென்ஷன் ஆர்டர் வந்து இல்லீகல் அல்லது ஒரு ஒருத்தருக்கும் கைதுக்கு தனித்தனி காரணம் கொடுக்கணும் உதாரணத்துக்கு எஸ்ஆர் ஆர் சேகரனை கைது பண்ணாங்கன்னா அவர் கவர்மெண்ட் ஆர்டரை வயலேட் பண்ணி பண்ணாரு அதுக்கு இவர் கைது இன்னொருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு கைது இன்னொருத்தர் கோஷம் போட்டாரு கைது செப்பரேட் செப்பரேட் ஆர்டர்ஸ் அதுக்கு ஒன்பது உயர் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா நைன் ஹை கோர்ட்ஸ் ஒரு ஒருத்தருடைய கேஸையும் ஆராய்வதற்கு எமர்ஜென்சி காலகத்துல அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறாங்க அப்படின்னா இவங்க செப்பரேட்டா கோர்ட்டுக்கு போய் என்னை ஏன் கைது பண்ணாங்க இது நியாயமா எனக்கு எனக்கு கான்ஸ்டிடியூஷன் அந்த ரைட் இருக்கு இந்த ஒன்பது ஹை கோர்ட் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க இந்திரா காந்தி அம்மையார் இந்திய வரலாற்றில் மோசமான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா இந்த எஸ்டிஎம் ஜபல்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அந்த தீர்ப்பு அந்த மோசமான தீர்ப்புல நம்பர் ஒன் தீர்ப்பாக வரும் அன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுக்கறாங்க இந்திய வரலாற்றில் ஒரு மாபெரும் பிழை நடந்திருக்குன்னா இந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பை மட்டும் நான் படிச்சு காட்டணும் காலையில் அதை படிக்கும் போது எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளட்டே பிபியே அதிகமாயிடுச்சு அதில் அவங்க இப்போ அந்த அந்த ஆங்கிலத்தில் படிக்கிறாங்க தீர்ப்புடைய இன் வியூ ஆஃப் த பிரசிடென்ஷியல் ஆர்டர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் ஜூன் நைன்டீன் ஃபைவ் இங்கே உங்களுக்கு நோ பர்சன் எனி லோக்கல் யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை டு அண்டர் ஆர்டிகல் டூ சிக்ஸ் நீங்கள் போவீங்க வந்து பண்ணியிருக்காங்க பிஃபோர் அ ஃபார் ஹெபியஸ் கார்பஸ் அதாவது இவங்களோ இவங்க சார்பாக மனைவியோ

ஆர் இஸ் பேஸ்ட் ஆன் எக்ஸ்டர்னேஸ் கன்சிடரேஷன் அதாவது கதவை வந்து இறுக்கி சாத்துறது வேறங்க இது கதவை சாத்தி யார் நடிச்சிருக்காங்க அந்த ஆர்டர் இல்லீகல் கோர்ட்டுக்கு போக முடியாது அந்த ஆர்டர்ல தவறு இருக்கு கோர்ட்டுக்கு போக முடியாது அந்த ஆர்டருக்கு வந்து அருகதை இல்லை கோர்ட்டுக்கு போக முடியாது அந்த ஆர்டர் இஸ் வயலேட்டிவ் ஆஃப் சர்டன் ப்ரொவிஷன் கோர்ட்டுக்கு போக முடியாது எல்லாத்தையும் அரைச்சா எப்படி கோர்ட்டுக்கு போவீங்க அப்போ ஒரே ஒரு ஜஸ்டிஸ் மட்டும் ஜஸ்டிஸ் கண்ணா என்னைக்கு உச்ச கோர்ட் நம்பர் டூல அவருடைய புகைப்படம் இருக்கும் யாருங்க சென்றாலும் கூட கண்ணாவுக்கு ஜஸ்டிஸ் கண்ணாவை பார்த்து ஒரு கும்புடு போட்டு தான் இன்னைக்கு கோர்ட் நம்பர் டூல இன்னைக்கும் ஹியரிங் இருக்கு ஜஸ்டிஸ் கண்ணா மட்டுமே அதை எதிர்த்து ஒரு டிசெண்டிங் ஜட்மெண்ட் கொடுத்தாங்க தவறு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கொடுத்தாங்க அதனால அன்னைக்கு உங்களுக்கு எப்பவுமே நீதிமன்றத்தை நம்புவோம் அரசு தவறு செய்தாலும் கூட நீதியை நாடலாம் நீதிமன்றத்தில் இருப்பதை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆணி வச்சு அந்த கதை வச்சுட்டாங்க அதன் பிறகு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது நீங்க நல்லா புரிஞ்சுக்கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய பெரியவர்கள் தாய்மார்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுது வெளியே வருவோம் என்று தெரியாமல் உள்ள இருந்தாங்க ஏன்னா ஹைகோர்ட்டும் ஆப்ஷன் முடிஞ்சது சுப்ரீம் கோர்ட் ஆப்ஷன் முடிஞ்சது இப்ப எப்போ வருவாங்க தெரியாது எமர்ஜென்சி எத்தனை நாள் தெரியாது ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் இந்திரா காந்தி கொண்டு வர்றாங்க பார்லிமெண்ட்னுடைய காலத்தை ஐந்து ஆண்டுகள்ல இருந்து ஆறு மாத்த போறோம் ஃபைவ் இயர்ஸ் வந்து சிக்ஸ் இயர்ஸ் இதெல்லாம் பாருங்க என்ன அணியா அதனால யாருக்குமே எதுவும் தெரியாது கடைசியில பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார எலெக்ஷனை கால் பண்றாங்க ஏன் தெரியுங்களா பேப்பர்ல நல்ல செய்தியா வர்றதை பார்த்து நிச்சயமா சூப்பர் மெஜாரிட்டியில ஆட்சிக்கு வர வரப்போகின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு அவங்க தேர்தலை கால் பண்றாங்க ஏன்னா பேப்பர் எல்லாம் மேனிப்புலேட்டட் எடிட்டோரியல் அவங்களே உட்கார்ந்து எழுதி வரப்பட்ட செய்திகள் அது அதன் பிறகு உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி சொல்லுகின்றோம் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா எலெக்ஷன் தோட்ட பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலிய பீஸ் பீஸா நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக ஒருவேளை நாட்டுல தேர்தலுக்கு பிறகு ஒரு கலகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக அப்போ காப்பாத்தினால் யார் தெரியுங்களா இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினட்ல இருந்த அன்னைக்கு முராஜி தேசாய் அவங்க சொன்னாங்க இந்திய மக்கள் அப்படி இல்லை எவ்வளோ பெரிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன கீரல் கூட வராது நீங்கள் பயந்து நாட்டை விட்டு போகாதே ஒரு வரைக்கும் அவங்க நாட்டை விட்டு போயிருந்தா நாடு எப்பவும் முன்னேறி இருக்கும் வேற வழி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலியை இன்னும் பல லட்சம் நாம் பார்த்தோம் எண்பதுல பார்த்தோம் எண்பத்தி நான்கில் பார்த்தோம் பல இடத்துல பார்த்தோம் அன்புசகோதர சகோதரிகள இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாங்க குறிப்பாக எத்தனை முறை அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க அமெண்ட் பட்டிருக்காங்க பாருங்க ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினாறு ஆண்டுகள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரி பதினேழு முறை அமெண்ட்மெண்ட் லால் பகதூர் சாஸ்திரி இரண்டு ஆண்டுகள் மூன்று முறை இந்திரா காந்தி அம்மை ஆர் பதினைந்து ஆண்டுகள் இருபத்தி ஒன்பது முறை அதெல்லாம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் கான்ஸ்டிஷியன் அமெண்ட்மெண்ட் ஃபண்டமெண்ட் ரைட் டெலிவரி பண்ணிட்டாங்க ப்ராப்பர்ட் ரைட் ரிசிக் பண்ண டுவெண்ட்டி ஃபோர்த் கான்ஸ்டிட்யூஷன் அமென்ட்மெண்ட் தட்டி நைன் கான்ஸ்டிஷன் அமென்மெண்ட் பாத்தீங்கன்னா

அதெல்லாம் ஐம்பதாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ல காவல்துறை இன்டெலிஜென்ஸ் டெலிகம்யூனிகேஷன் இருக்கிறவங்க அவருடைய சொந்த கருத்துரிமை இல்லை என்பதையும் கூட கொண்டு வந்தது அமெண்ட்மெண்ட் முராஜி தேசா ஆண்டுகள் இரண்டு முறை ராஜீவ் காந்தி ஆறு பத்து முறை விபிசிங் இரண்டு ஆண்டுகள் ஆறு முறை நரசிம் ராவ் ஐந்தாண்டுகள்ல பத்து முறை வாஜ்பாய் ஐயா ஆறு ஆண்டுகள்ல பதினான்கு முறை மன்மோகன் சிங் ஐயா பத்தாண்டுகள் ஆறு முறை மோடி ஐயா ஆண்டுகள்ல எட்டு முறை பத்து ஆண்டுகள்ல மோடி ஐயா எட்டு முறை நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லோரும் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு பாருங்க 101 ஒன்று 101 கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டுவருவதற்காக கொண்டு இரண்டாவது கான்ஸ்டிடியூஷன் நேஷனல் கமிஷன் ஃபார் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நேஷனல் கமிஷனை கொண்டு மூன்றாவது கான்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு 10% ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க நான்காவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை இன்னும் ஆண்டுகள் பண்றதுக்காக அந்த நூத்தி ஐந்தாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஓபிசி யார் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன் ஸ்டேட் கவர்மெண்டே பண்ணுங்கன்னு சொன்னாங்க நூத்தி ஆறாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் நம்முடைய கடைசி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் போன ஆட்சியில் நம்ம கொண்டு வந்தது பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து கொண்டு வந்தோம் ஆனால் நீங்க பாருங்க மோடி ஐயா எங்கே இருக்கின்றார் அவர் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே இந்திரா காந்தி அம்மையார் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே இதை இரண்டையும் பார்க்கும் பொழுது மிக நன்றாக நமக்கு தெரியும் எந்த ஒரு காரணத்திற்கும் கூட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க காங்கிரஸ் என்கின்ற கட்சி இந்தியால மறுபடியும் ஆட்சிக்கு விடக்கூடாது என்பதை ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க அதனாலதான் இந்த முறை வந்து நேற்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க எங்களுக்கு மாரல் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படி இது இதுவரைக்கும் நம்ம நம்ம வெற்றி தோல்விதான் பார்த்துருக்கிறோம் மனதளவில் வெற்றின்னு ஒரு வார்த்தையை பார்த்ததே அதாவது இருபத்தி ஒரு கட்சிகள் ஒன்றாக இணைந்து எல்லோரும் இணைந்து மோடி ஐயாவை எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி எம்பி மோடி அவர்கள் மட்டும் தனியாக இருநூத்தி நாற்பது எம்பி இதை மாறல் வெற்றிங்கிறாங்க இருபத்தி ஒரு கட்சிகள் இணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பி அன்பு சகோதர சகோதரிகளே நாம் ஏன் இதெல்லாம் பேசுறோங்க ஏன் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் அழைத்து நாம் கௌரவம் செய்யறோம் ஏன் நாம் இதையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் நம்முடைய கவனம் எப்பொழுதும் கூட அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகத்தின் மீது இருக்க வேண்டும் இது போன்ற ஒரு கட்சிகளை இது போன்ற மனப்பக்குவம் இருக்கக்கூடிய தலைவர்களை எப்பொழுதும் கூட நாம் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு பாரதி நாட்டம் கட்சி அலுவலகத்தை நடந்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் வார் முடிந்த பிறகு என்ற அவர் ஒரு வார்த்தையை சொன்னார் இந்திரா காந்தி இஸ் அயன் லேடி ஆஃப் இந்தியா அண்ட் எம்பிரஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னாங்க அங்கதான் பிரச்சனை ஆயி போச்சு எப்போ எம்ப்ரஸ்னு சொன்னாங்களோ இந்திரா காந்தி அம்மையோட கரைக்கு என்ன போயிடுச்சுன்னா இந்தியா இஸ் தேர் டு சர்வ் இந்திரா அப்படிங்கிறது வந்துருச்சு இந்திரா இஸ் நாட் டு தேர் டு சர்வ் இந்தியா எப்ப அந்த நாட்டினுடைய அரசி என்ற அமெரிக்கக்காரங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அன்றையிலும் இந்திரா காந்தி அம்மையாவோட ஆக்சனை பார்த்தீங்கன்னா இந்தியா என்கின்ற நாடு இந்திரா காந்தி அம்மையாருக்கு சேவ் பண்றக்காக இந்த நாடு இருக்கோ தவிர இந்திரா காந்தி என்கின்ற அம்மையார் இந்த இந்தியா நாட்டுக்கு சேவ் பண்றக்காக இல்லை என்பதுதான் அவங்களுடைய கடந்த கால வரலாறு நான் மேலையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நான் நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் இது காரணம் நாட்டிற்காக தங்களுடைய பேச்சுரிமைக்காக கருத்துரிமைக்காக இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை தனி யாரும் சீஃப் மினிஸ்டரோ அந்த காலத்தில் பிரைம் மினிஸ்டரோ எல்லாமே அரசாங்க அந்த காலத்தில் எல்லாரும் அரசு முன்னாள் முதலமைச்சர்கள் அப்படி இருந்தும் கூட என்ன நினைச்சாங்க நாம் எதையோ இழக்க போறோம் இழக்கக்கூடாது என்பதற்காக போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் இந்த மேடையின் மீது இருக்கிறார்கள் மேடைக்கு கீழே இருக்கையில் இருக்கிறாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த சமுதாயத்தின் சார்பாக நம் சார்பாக ஒரு பெரிய நன்றிகளை நாம் காணிக்கையாக்க வேண்டிய நேரம் இது காரணம் தைரியமாக போராடி இருக்கின்றார்கள் நாளை காலையில் என்ன நடக்கும் தெரியாம அவங்க போராடி இருக்கலாங்க ஆனால் அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய சிறு ஒரு சிறு காணிக்கை அடுத்த முறை நம்முடைய நீங்கள்லாம் ஒரு கோரிக்கையா கூட சொன்னீங்க நான் வருவதற்கு முன்பு விநாயகி ஜிஐயாகட்ட இந்த மாதிரி பிரதம மந்திரி நாங்கள் என்ன பார்க்காம இருக்கோம் அப்படின்னு பிரதம மந்திரி அவர்கள் அடுத்த முறை தமிழகத்திற்கு வரும் பொழுது முதல் ஆட்களாக நீங்கள் எல்லோரும் நம்முடைய பிரதமரை வரவேற்கிறீங்க பிரதமர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் வாங்கி டெல்லி போய் பார்க்க வைக்க முடியுமா இரண்டில் ஏதோ ஒன்று நாங்கள் நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றோம் காரணம் இந்த சமுதாயம் உங்களுக்கு செய்யக்கூடிய மிக மிக ஒரு சிறிய காணிக்கையாகத்தான் இதை பார்க்கின்றோம் மேலே இருக்கக்கூடிய எல்லா அப்பாயின் குறிப்பாக அந்த நெருக்கடி நிலை பிரகடனம் கருப்பு நாள் இதற்கு ஒரு சங்கம் நேஷனல் ஆர்கனைசேஷன் ஆஃப் மீசா பந்த் லோக்தந்திர சேனானி சங் நெருக்கடி நிலைக்கால போராட்ட வீரர்கள் சங்கம் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி பதினைஞ்சுல பதிவு செய்யப்பட்ட அந்த அமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய ஐயா கந்தகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள் நெருக்கடி நிலை கால போராட்ட வீரர்களுடைய சங்கம் ஐயா ஐயாவுக்கு நன்றி தெரிவித்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுச்செயலர் ஐயா ஓம் சக்தி பாபு அவங்க இருக்கிறாங்க அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து ஆஹ் வரவேற்புரை நல்கி நம்முடைய அண்ணன் வெங்கட்ரமணி அவங்க இருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சியினுடைய மாநில பொதுச்சாளர் அமைப்பினுடைய அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நன்றியுரைக்காக லக்ஷலிங்கம் அவர்கள் நன்றி தெரிவித்து மாநில பொருளாளர் பாரதிய ஜனதா கட்சி அதே நேரத்தில் எமர்ஜென்சி காலகட்டத்தில் எமர்ஜென்சியை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை சில தலைவர்கள் எமர்ஜென்சியை சந்தித்தவங்க இருக்கிறாங்க அதில் முதலையாக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து நம்முடைய சிறப்பு நம்முடைய நம்முடைய எல்லாம் ஏற்றுக்கொண்டு சிறப்பு இன்று காலை இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஐயா சண்முகநாதன் அவர்கள் இதற்கு முன்பு மெகாலயா மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்தவங்க அவங்களும் எமர்ஜென்சி காலத்தை பார்த்தாங்க மிக மோசமான எல்லாம் பார்த்து தான் அவங்க ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கா மாறினாங்க திராவிட இயக்கங்களுடைய அட்டுழிய ஆரம்ப காலத்துல பார்த்தாங்க எமர்ஜென்சியை பார்த்தாங்க அதன் பிறகு முழுமையாக இந்த நாட்டு பணிக்காக தன்னை அர்ப்பணித்து இன்னைக்கு இங்கே முன்னாள் ஆளுநராக இருந்து நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டு ஐயா ஐயாவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து துணைத் தலைவர்கள் இந்த சங்கத்தினுடைய ராமரத்னம் ரத்னஜோதி அவர்களுக்கு மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய எஸ் ஆர் மோத்திலால் அவர்கள் வெங்கட்ராமன் அவர்கள் முருகேசன் அவர்கள் காசி விஸ்வநாதன் நன்றி தெரிவித்து முன்னிருக்க இருக்கக்கூடிய ஐயா நம்முடைய மூத்த வழக்கறிஞர் இதற்கு முன்பு ஓபிசி கமிஷன் எல்லாம் பணியாற்றிருக்கிறாங்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா கார்வேந்தர் அவங்க இருக்காங்க மாநிலத்தினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க நம்முடைய தலைவர் கருணாகராஜன் அவர்கள் நம்முடைய செயலாளர்கள் செயலாளர்கள் பிரமிளா வெங்கடக்கா இருக்கிறாங்க சம்பத்தக்கா இருக்கிறாங்க நம்முடைய சுமதி வெங்கடேஷ் அக்கா இருக்கிறாங்க நம்முடைய மாமன்ற உறுப்பினர் நேத்ததால் செய்தித்தாள் முழுவதுமே பார்த்தீங்க தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விட்டு வெளிநடப்பு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாமன்ற எல்லோருக்கும் இந்த நேரத்தில் வாய்ப்புகளை வணக்கங்களை தெரிவித்து அதிக சகோதர சகோதரிகள் பெங்களூருக்கு போனேங்க பெங்களூர்ல ஒரு அப்படிங்கிற அமைப்பு என்று இதே நிகழ்ச்சி அங்க வச்சிருக்கிறாங்க அங்கேயும் செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறதால உங்களுடைய அனுமதியோடு உங்களுடைய அனுமதி எல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து என்னை நீங்கள் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பத்திரிகை நண்பர்கள் அவங்களும் வந்திருக்கிறாங்க இந்த செய்தியெல்லாம் பெரிய அளவுல மக்களுக்கு சென்று சேர்ப்பதற்கு பத்திரிகை நண்பர்கள் எப்பொழுதும் உறுதுணையா இருக்கிறாங்க அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள் நம்புகிறேன் நம்புகின்றேன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா